உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, விநாயகருக்கு கரும்பு, அவரை பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், பொரி, அவல், துவரை, இளநீர், தேன், பயிறு, அப்பம், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரிப்பழம், கிழங்கு, அன்னம், கடலை முதலிய வைத்து நிவேதனம் செய்ய வேண்டும். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான கஷ்டங்கள் சூரியனை கண்ட பனிபோல் விலகிச் செல்லும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி பதினேழாவது நாள். இன்றைய விசேஷம் ரம்ஜான் பண்டிகை, அரசு விடுமுறை, ரமலான் பண்டிகை, உத்தம மன்வாதி சௌபாக்கிய கௌரி விரதம், மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கல்யாணம், ஸ்ரீ வைகுண்டம் வைகுண்டபதி புறப்பாடு, திருதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, பிறகு ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி துவிதியை மதியம் பன்னிரெண்டு இருபத்தி ஏழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி மாலை நான்கு ஐம்பத்தி எட்டு வரை, அதற்கு பிறகு பரணி. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம் அஸ்தம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கேட்டவுடனே கடன் கிடைக்க பரிகாரம். கடன் கிடைக்கவும் பரிகாரம் தேவைதானா என்பதை அன்பர்கள் சிந்திக்க கூடும். ஒரு சிலர் எவ்வளவுதான் திறமையாய் வாழ்ந்தாலும் வாழ்க்கையில் ஒருவரிடம் கைமாற்றாக பத்து ரூபாய் கூட பெற முடியாது. ஆனால் ஒரு சிலர் எந்த தகுதி இல்லாவிட்டாலும் கேட்டவுடனே கடன் வாங்கி விடுவார். எல்லாரது வாழ்க்கையிலும் அவரவர் நிலைக்கு கடன் வாங்க கொடுக்க வேண்டிய நிலை வரும். ஒரு சிலருக்கு கல்வி கடன் கேட்டவுடனே கிடைத்துவிடும். ஒரு சிலருக்கு எவ்வளவு முயற்சி செய்தாலும் கிடைக்காது. உல்லாச களியாட்டம் ஆட கடன்படுவது குற்றம். நல் வாழ்க்கை அமைய கடன் பெற்று முதலை பெருக்கி பொருளாதாரத்தை உயர்வு பெறுவதில் தவறு இல்லை. வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான கடன் பெறுபவர்கள் ஜாதக அமைப்பை லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியையும் சூரியனையும் கொண்டு அறியலாம். ஒரு ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் ஆறாவது வீட்டு கிரகத்தை சூரியன் பார்ப்பார் என்றால் அவருக்கு அரசாங்கத்திடமிருந்தும் வங்கிகளிடம் பெரும் செல்வந்தர்களிடம் கேட்டவுடனே கடன் கிடைத்துவிடும். அவர் எந்த காரணத்திற்கும் கடன் பெற்றாரோ அதில் வெற்றியும் கண்டு கடனையும் அடைத்து விடுவார். அவ்வாறு ஜாதகம் அமைய பெற்றவர்கள் வங்கியிலும் அரசாங்கத்திலும் செல்வந்தரிடம் கடன் பெற சில வகையான பரிகாரங்களை மேற்கொண்டால் மேலும் கூடுதலான பயன்களை அவர்கள் அடையலாம். அது என்ன பரிகாரம் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். வியாபாரம் செய்பவராக இருந்தால், விவசாயம் செய்பவராக இருந்தாலும், தொழிற்சாலை நடத்துபவராக இருந்தாலும், உயர்கல்வி பயில்வதாக இருந்தாலும் கடன் வாங்கிதான் முன்னேற வேண்டும். ரூபாய்க்கு அதிபதி, வங்கிக்கு அதிபதி புதன் பகவான். புதனை வணங்கி கடனை பெற வேண்டும். ஐந்து கிராம் வெந்தயத்தை எடுத்து ஒரு அரக்கு நிற துணியில் முடிய வேண்டும். முடிச்ச ஒரு பாலித்தீன் பையில் போட்டு பக்குவப்படுத்தி வைக்க வேண்டும். அந்த பாலித்தீன் முடிச்சியை கடன் பெற புறப்படும் முன்பு வீட்டிலே உள்ளங்கையிலே வைத்துக்கொண்டு புதன் பகவானே நியாயமான தேவைக்கு கடன் கிடைக்க செய்ய வேண்டும் என்பதை ஒன்பது முறை சொல்ல வேண்டும். பின்பு அந்த முடிச்சியை உங்கள் கையில், கைப்பையில் அல்லது சட்டைப்பையில் வைத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட அலுவலக அதிகாரி, வங்கி அதிகாரி, செல்வந்தர்களை சந்தியுங்கள். கடன் கிடைப்பதற்கான அறிகுறிகள் வந்துவிடும். முப்பது நாட்களுக்குள் கடன் கிடைத்துவிடும். யார் யாருக்கெல்லாம் இந்த பதிவு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஆறாவது பாகம். நாம் தொடர்ந்து லக்ன பாவம், இரண்டாவது பாவம், மூன்றாவது பாவம், நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம், இப்பொழுது ஆறாவது பாவம் ரணம், ருணம், சத்ரு.
ரணம் என்றால் நாம் படுகின்ற அசிங்கங்கள், அவமானங்கள். ருணம் என்றால் நாம் பெறுகின்ற கடன். சத்ரு என்றால் வியாதி, வழக்கு. இன்றைய தினத்திலே சர்க்கரை நோய் யார் யாருக்கெல்லாம் வரும், புற்றுநோய் யாருக்கு வரும் என்பதை பார்க்க இருக்கின்றோம். மீன லக்னத்தில் கடகத்திலே சுக்கிரன் செவ்வாய் கூடினால் சர்க்கரை நோய் வரும். மீன லக்னத்தில் பிறந்து சுக்கிரன் உச்சம் பெற்று எட்டில் சந்திரன் நிற்க சர்க்கரை நோய் வரும். விருச்சகத்திலே சந்திரன் நீச்சம் பெற்று மேஷ லக்னத்திலே சுக்கிரன் அமர்ந்து சந்திரனை சுக்கிரன் ஏழாம் பார்வையாக பார்க்க சர்க்கரை நோய் வரும். கன்னியா லக்னத்திலே சுக்கிரன் நீச்சம் பெற்று இருக்க சர்க்கரை நோய் உண்டாகும். கும்ப லக்னத்திலே பிறந்து அங்கு சுக்கிரன் நிற்க சர்க்கரை நோய் உண்டாகும். லக்னாதிபதி எட்டில் நின்று அங்கு சுவர் அங்கு பாபர் கூடியிருக்க சர்க்கரை நோய் உண்டாகும். எட்டாம் அதிபர் ஜலராசியிலே செவ்வாய் அல்லது ராகுவுடன் கூடியிருந்தார் சர்க்கரை நோய் உண்டாகும். எட்டாம் அதிபர் ஜலராசியிலே அமர்ந்து செவ்வாய் ராகுவால் பார்க்கப்பட்டால் சர்க்கரை நோய் உண்டாகும். ஆறில் சுக்கிரன் நின்று லக்னத்தை ராகு பார்க்க சர்க்கரை நோய் உண்டாகும். அம்சத்தில் ஜல ராசியிலே சுக்கிரன் சந்திரன் ஆகிய இருவரும் தீயருடன் கூடியிருக்க சர்க்கரை நோய் உண்டாகும். ஆறாம் இடத்தில் சந்திரன் ராகு கூடி நிற்க புற்றுநோய் வரும். ஆறிலே குரு ராகுவுடன் கூடி நிற்க புற்றுநோய் வரும். நாளைய தினத்திலே புற்றுநோய் எங்கெங்கெல்லாம் வரும் என்பதை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு tamil புத்தாண்டு பலன்கள். பண மூட்டையை அள்ளப்போகும் ஐந்து ராசிக்காரர்கள். யார் அந்த ஐந்து ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். tamil புத்தாண்டு ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாத முதல் நாளிலே பிறக்கிறது. அந்த வகையிலே வருகின்ற ஏப்ரல் பதினாலாம் தேதி சூரியன் மேஷராசியிலே சஞ்சாரம் செய்ய போகும் நிலையில் விசுவா வசு விசுவா சுவ வருடம் பிறக்கும். இந்த விசுவாசுவ வருடத்தில் ஐந்து ராசிக்காரர்கள் கூடுதல் யோகங்கள், பலன்கள், அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார்கள். அதிலே முதல் ராசி rishabam. பழைய கடனை அடைப்பதில் வெற்றி பெறுவீர்கள். திடீர் வருமான உயர்வை காண்பீர்கள். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். உங்கள் எதிரிகள் தோல்வி தோல்வி அடைவார்கள். வாழ்க்கையில் சில பெரிய வெற்றிகளை பெறுவீர்கள். அடுத்தது kadagam. கைவித்த காரியம் அனைத்தும் தொட்டதெல்லாம் துலங்கும் என்ற நிலை கூறுவார்களே, அது உங்களுக்கு ஏற்படும். வெற்றி பெறும். தனியார் வேலை செய்பவர்களுக்கு சூரியன் தாக்கத்தால் பெரிய வாய்ப்பு கிடைக்கும். அதிகாரமும் பதவியும் பெறுவீர்கள். உங்களுக்கு புகழும் நிறைய பணமும் கிடைக்கப் போகிறது. கடந்த சில மாதங்களில் உங்களின் கடின உழைப்பின் பலனாக இப்பொழுது பெறுவீர்கள். அடுத்தது thulam. எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுவதில் வெற்றி பெறுவீர்கள். மிகவும் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். கடந்த சில நாட்களாக திருமண வாழ்க்கையில் பதற்றம் நிலவி வருகிறது.
இப்பொழுது அது முடிவடை. வருமானத்தை பெருக்குவதில் வெற்றி அடை. அடுத்தது makaram. வீடு வாகனம் என ஆடம்பரம் மட்டுமின்றி இந்த காலகட்டத்திலே திடீர் பண ஆதாயமும் கிடைக்கும். வீடு வாங்கும் எண்ணம் இருந்தால் வாங்கலாம். வேலையில் இருப்பவர்கள் செயல்பாடு முன்பை விட சிறப்பாக இருக்கும். பன்னாட்டு நிறுவனத்திலேயே பணிபுரிபவர்கள் இந்த காலகட்டத்திலே சிறப்பு பலன்களை பெறலாம். அடுத்தது kumbam. கும்ப ராசிக்காரர்களுக்கு வேலையிலே வெற்றியை பெறுவார்கள். உங்கள் பொழுதுபோக்கு மூலம் நல்ல பணம் சம்பாதிக்கலாம். இந்த காலகட்டத்திலே துணிச்சலான முடிவுகளை ஆதாயம் அடைவீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். பண வரவு மூலம் பொருளாதார நிலை உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொலைபேசிகளையும் தொடர்பு கொண்டு என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலே அனைத்து ராசிகளுக்கு உரிய சனி பெயர்ச்சியின் பலாபலன்கள் வெளியிட்டு இருக்கின்றோம். உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. இதே பகுதியிலே மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன், Rahu Ketu பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சியின் பலன் அனைத்தும் இந்த பகுதியிலே வெளியிடப்படுகிறது. அதை பார்த்து நீங்கள் கேட்ட அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இப்பொழுது அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். கணுக்கால் வலிக்கும் விமர்சனங்களைக் கண்டு அஞ்ச வேண்டாம். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். கணுக்கால் வலிக்கும் விமர்சனங்களும் கண்டு அஞ்ச வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள்.
ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பேசுங்கள். உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வேலை சுமையால் உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சில விஷயங்களை அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர் வியாபாரத்தில் வாடிக்கையாளரும் கனிவாக பேசுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று வருந்துவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். ஆயிலி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். கணுக்காலுக்கு வலிக்கும் விமர்சனங்களையும் கண்டு அஞ்ச வேண்டாம். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். கணுக்கால் வலிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விமர்சனங்கள் கண்டு அஞ்ச வேண்டாம். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. கூடுதலாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அவ்வப்போது மனதிலே குழப்பம் ஏற்பட்டு நீங்கும்.
தாய் வழியில் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும். உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. தாய் மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வப்போது மனதிலே குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தாய் வழியில் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லும். உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. தாய் மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகளும் மனதிலே சஞ்சலம் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில நேரங்களில் வெறுப்பாக பேசுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில நேரங்களில் வெறுப்பாக பேசுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவரும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். வார்த்தைகளை பயன்படுத்தும் போது உஷாராக பயன்படுத்த வேண்டும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சுக்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செய்கைகளை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில விமர்சனங்களும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செய்கைகளை எண்ணி வருந்துவீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்கள் குறை கூறி கொண்டிருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். அதனால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியில் சில காரியங்கள் முடியும். சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை குறையும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள்.
புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியில் சில காரியங்கள் முடியும். சிலவற்றுக்கு உங்கள் அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை குறையும். கடினமாக உழைக்க வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.